Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியான ஜவ்வரிசி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இரநூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம், தண்ணி லைட்டாக சூடானா போதும். அந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அப்படியே இருக்கட்டும். இது ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த தண்ணி மொத்தமும் நல்லா ஊறிட்டு ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு ஊறணும் நல்லா. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இது ஒரு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட மூணு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன் நான். இது வந்து தண்ணியில் இந்த மாதிரி நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியில் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் ஜவ்வரிசிக்கு நீங்கள் ஒரு மூணு ஸ்லைஸ் ப்ரெட் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம், அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டுத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை வறுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து கைக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும், அதனால் தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணிவிட்டு சின்ன சின்ன வடையாக தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாகவும் தட்டாதீங்க, ரொம்ப கனமாகவும் இருக்க வேண்டாம். ஒரு மீடியமாக இந்த மாதிரி தட்டிட்டு இப்போ வந்து இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லா வடையுமே தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஜவ்வரிசி வந்து சாஃப்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்காது. சிம்மில் வச்சு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா வடையுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் மேலே வந்து க்ரன்ச்சியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.